விஜய் படத்தில் இடம்பெற்ற கரு கரு கருப்பாயி பாடல் சிறுவர்களுக்கும் பிடித்துள்ளது. எனக்கு அதில் பெருமைதான் கிடைக்கிறது. அதனால் நான் காப்புரிமை கேட்பதில்லை. கரூரில் இசையமைப்பாளர் தேவா பேட்டி.
அவரோட தான் எங்களுக்கு சோகம்னா அவரோட பாட்டு ஒண்ணு இருக்கும், சந்தோஷம்னா ஒரு பாட்டு இருக்கும், காதல்னா ஒரு பாட்டு இருக்கும். எங்களோட வாழ்க்கையில எல்லாத்துலயும் அவரோட பாட்டு சேர்ந்து டிராவல் ஆகிட்டே இருக்கும். அப்படியான ஒரு காலகட்டத்துல பிறந்து வளர்ந்ததுல எனக்கு ஒரு சந்தோஷம். அப்படி.
அந்த மக்களுக்கு நிறைய பேருக்கு என்னுடைய பழைய சாங் எல்லாம் வந்து இது ஏன் பாட்டான்னு யாருக்கும் தெரியல. நிறைய பாட்டு இப்ப கூட ப- பஞ்சு மிட்டாய் சேலங்கட்டி ஏன் பாட்டு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து துபாய்க்கு ப்ரோக்ராம் போறேன். நான் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி. அந்த சாங் எனக்கு தெரிஞ்சு ப்ரொடியூசர் எனக்கு சாங் லிஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்டார். என்னென்ன பாட்டு நீங்க பாட போறீங்கன்னு சொல்லி நான் அனுப்பிச்ச சாங் லிஸ்ட் அவர் பதில் சொல்றார் போனானே, உங்க பாட்டு மட்டும் போடுங்க.
இன்னைக்கு வந்து ஸ்மார்ட் ஈவென்ட் பெருமையுடன் வழங்கும் ஆஹ், ஜனவரி அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம் பதினேழாம் தேதி நடக்க இருக்கும் லைவ் இன் கான்சர்ட், என்னுடைய live in concert Devathi Deva live in கான்சர்ட்காக இன்னைக்கு நான் வந்து டிக்கெட் லான்ச்சுக்காக வந்திருந்தேன். ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தினாங்க. எல்லாரும் உள்ளன்போட பேசினாங்க. இந்த ப்ரோக்ராம் ரொம்ப நல்லபடியா அமையணும்னு எல்லாரும் இங்க நல்லபடி பேசினாங்க, நல்ல உள்ளத்தோட பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போல கரூர் போன்ற அஹ், ஊர்ல வந்து எனக்கு ப்ரோக்ராம் பண்றதுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவ்வளவு அப்படி ரசிப்பாங்க பாட்டெல்லாம். என்னுடைய நான் மெலடி பாட்டு நிறைய பண்ணியிருக்கேன்.
குத்து பாட்டும் பண்ணியிருக்கேன், கானா பாட்டு பண்ணியிருக்கேன், வெஸ்டர்ன் சாங் பண்ணியிருக்கேன், ஃபோக் சாங் பண்ணியிருக்கேன். அந்த சாங்கெல்லாம் வந்து முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் நல்லா வைரல் ஆயிடுச்சு என்னுடைய பாட்டெல்லாம். நிறைய பேருக்கு தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில நான் குறைச்ச அந்த பாட்டு, எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமான்ற பாட்டு, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டின்ற பாட்டெல்லாம் இதெல்லாம் நான் தான் மியூசிக், நான் மியூசிக் இல்லைன்னா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்துல இது போல நீங்கெல்லாம் இருக்கிறதுனால ஊடக நண்பர்கள்லாம் வந்து இதெல்லாம் என் பாட்டு தான், தேவாதான் மியூசிக் எல்லாம் வந்து நீங்க உங்க மூலமா அது நல்லா பரவுதுன்னு நினைச்சு நான் ரொம்ப நாள் ஏக்கம், என்ன நம்ம பாட்டு யாருக்குமே தெரியலையே, இதெல்லாம் நான் தான் மியூசிக்னு புரியலையே அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தேன், தவிச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் நீங்க என்னுடைய தவிப்பை வந்து நிறைவேற்றிட்டீங்க. இதெல்லாம் உங்க பாட்டு தான் மக்கள் சொல்ற மாதிரி நல்லா நீங்க ஆஹ் என்னை பிரதிபலிச்சுட்டீங்க, என்னை ஃபேமஸ் ஆக்கி விட்டீங்க. இதெல்லாம் நான் தான் மியூசிக் பண்ணேன்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆஹ் கானா பாட்டு தான் இவர் அப்படின்னு நிறைய பேர் முத்திரை கொடுத்தாங்க. கானா பாட்டும் ஒரு உயிர், அது ஒரு இது, அது ஒரு கண், மெலடி ஒரு கண் எனக்கு. ஏன்னா கானா பாட்டு இல்லைன்னா வேர்ல்டு ஃபுல்லா நான் ரீச் ஆயிருக்க மாட்டேன். அது ஒண்ணு. மெலடி சாங் நான் மியூசிக் பண்ண மெலோடி சாங்லாம் நிறைய மெலடி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இப்பதான் வந்து இது போல லைவ் கான்சர்ட்ல மக்கள் கேட்டு, ரசிகர்கள் கேட்டு கை தட்டும் போது, ஆரவாரம் பண்ணும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கரூருக்கு அது எதுக்காக வரேன்னா, என்னுடைய மெலடி சாங் எல்லாம் நல்லா தலையாட்டி ரசிக்கிறீங்க, என்னுடைய குத்து பாடலுக்கு வந்து நல்லா விசில் அடிச்சு ஆரவாரம் பாடுறீங்க. என் கானா பாட்டு சொல்லவே வேண்டாம். எல்லா ப்ரோக்ராம்லயும் இது மூணும் கலந்து வெஸ்டர்ன் எல்லாம் அற்புதமான பாடகர்கள்லாம் வராங்க. எல்லாம் வந்து ஜனவரி பதினேழு என்னுடைய ப்ரோக்ராம் இங்கே கான்சர்ட் நடக்க இருக்கிறது. என்னுடைய அன்பு உள்ளங்கள் எல்லாரும் வாழ்த்துக்களோடு நான் நல்லா நடத்தி கொடுக்கிறேன். கண்டிப்பா நடத்தி கொடுக்கிறேன்.
இந்த ப்ரோக்ராம் எவ்வளோ நேரம் நடக்குது?
எவ்வளவு நேரம் அது சில சில ஊர்ல வந்து அது பர்மிஷன் போடும்.
நேரம்.
இப்போ நேற்று நாங்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் தான் நடத்தணும். இங்கே நல்லா நீங்க போ நீங்க போங்க, ஒரு ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு பத்தரை மணி கூட போங்க அப்படின்னா பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ ஹிட் சாங் இருக்கு, அதுக்காக சொல்றேன். சில நேரத்துல மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரத்திலேயே முடிச்சதுனால நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் என்னால பாட முடியும். அப்புறம் நினைச்சு ஃபீல் பண்றேன் நான் ரூமுக்கு வந்த பிறகு, ஐயோ அந்த பாட்டை விட்டுட்டோமே, இந்த பாட்டை விட்டுட்டோமே சார், சார் டைம் ஆகுது கொஞ்சம் முடிச்சிருங்க சார் சொல்லும்போது ஆஹ் நல்ல சாங் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. அதனால எவ்வளவு நேரம் போகணும் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
அடுத்த புது படம் உங்களுக்கு என்ன வாய்ப்பு?
இப்ப புது படம் நான் வந்து ஒரு மூணு படம் பண்றேன். இந்த மூணு படமும் இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது டிசம்பர்ல.
சாருகேசின்னு ஒரு ஒய்ஜி மகேந்திரன், சுஹாசினி எல்லாம் நடிச்சிருக்காங்க. சுரேஷ் கிருஷ்ணா தான் டைரக்டர். அது என்னன்னா, அந்த படம் வந்தால் எனக்கு ஒரு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். எதனாலன்னா அந்த படம் ஃபுல்லா சங்கராபரணம் மாதிரி ஒரு கர்நாடக சங்கீதத்துல அந்த படம் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த அது போல எனக்கு ரொம்ப வருஷமா ஆசை, அப்படி ஒரு படம் பண்ணணும், கிளாசிக்கல் மியூசிக்ல பண்ணணும், கர்நாடக சங்கீதத்தை வச்சு பாட்டு பண்ணணும்னு சொல்லி அந்த சாருகேசி படம் வந்தா எனக்கு நல்ல நேம் கிடைக்கும். இப்போ அனந்தான்னு ஒரு படம் பண்ணிருக்கேன். இப்பதான் ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஆடியோ லான்ச் கூட நடந்தது மியூசிக் அகாடமியில். அதுவும் சுரேஷ் கிருஷ்ணா சார். அது நம்ம சத்ய சாய்பாபா சுவாமிகள் இருக்காரு, அவருடைய அவருடைய அவரை பற்றி படம் அது. அதுவும் இப்போ இருபத்தி மூணாம் தேதி நவம்பர் ஓடிடியில ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்டேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த நம்ம ஈரோடு ப்ரோக்ராம் வர்றதுக்கு முன்னாடி தான் பின்னணி இசை பொறுப்பெல்லாம் முடிச்சுட்டு தான்.
சார், இப்ப உங்களோட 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 பாடலாகட்டும், இல்ல இசை இளையராஜாவோட பாடலாகட்டும், பழைய பாடல்கள் வந்து இப்ப நிறைய வந்து ரீமிக்ஸ் பண்றாங்க. இப்ப இருக்க தற்க ச- சமீபத்துல இருக்க இசையமைப்பாளர்களுக்கு வந்து கற்பனை வெறுமை ஏற்பட்டுன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி?
கற்பனை வெறுமை எது ஏற்பட்டுன்னு நினைக்கிறீங்களா? இசையில நிறைய ரீமிக்ஸ் பண்றாங்க இப்ப.
இல்ல இல்ல அதாவது பண்றாங்க, நிறைய பண்றாங்க. இப்போ இப்போ நான் நான் தான் சொல்றேனே, இப்போ ஜெனரேஷன் கேப் தான் இது. இப்போ எனக்கு எங்க அப்பா, எங்க தாத்தாவுக்கு, எங்க அப்பாவுக்கு தியாகராஜ பாகவதர் பிடிக்கும். எனக்கு எஸ்பிபி பாட்டு, எம் எஸ் விஸ்வநாதன் அவங்க பாட்டெல்லாம் பிடிக்கும், ராஜா சார் பாட்டெல்லாம் பிடிக்கும். என் பையனுக்கு பார்த்தா அதுக்கப்புறம் அந்த மியூசிக் டைரக்டர் இருக்காங்கல்ல, ஹரிஷ் ஜெயராஜ், அவங்க பாட்டெல்லாம் பிடிக்கும். என் பேரன் பேத்திக்கு அனிருத் பிடிக்கும். இது வந்து ஜெனரேஷன் கேப். நம்ம வந்து ஒரு நல்ல பாட்டு போட்டு அனிருத் பாட்டு வந்து போடுவாங்க அவங்க. ஜெனரேஷன் கேப். அதுக்காக நம்ம இவங்க இப்ப இருக்கிறவங்க நல்லா பண்ணலன்னு எப்படி சொல்ல முடியும்? பசங்க ரசிக்கிறாங்கல்ல, நல்ல சின்ன குழந்தைங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க, ரசிக்கிறாங்க, எல்லாம் நல்லா மியூசிக் பண்றாங்க. ஏன்னா நானும் இப்போ நிறைய மியூசிக் டைரக்டர் பாடிட்டு இருக்கேன். இப்ப நான் ஒரு புது பாட்டு படத்துல இருந்து ஒரு ஏழு எட்டு பாட்டு வர வேண்டியது நான் பாடியிருக்கேன் எல்லா புது படத்துலையும்.
பாடகர் யார் யார் இங்க வராங்க?
சரி, இப்ப சமீபத்துல சமீபத்துல
பாடகர் யார் யார் இங்க வராங்க? கரூர் பாடகர்லாம் யார் யார்?
யாரு பாடகர்கள் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. மோஸ்ட்லி நான் பாடுவேன், ஸ்ரீகாந்த் தேவா, அனுராதா ஸ்ரீராம், அஜய் கிருஷ்ணா, பிரியா ஜெர்சன், அஜய் கிருஷ்ணா எல்லாமே வராங்க. மனோ வருவாங்க, மனோ இல்லைன்னா சரண்.
சார், இப்ப சமீபத்துல விஜய் பாட்டுல கூட, விஜய் படத்துல கூட உங்களோட பாடல்லாம் யூஸ் பண்ணாங்க. இப்ப என்னன்னா, இப்ப சமீபத்துல அந்த காப்புரிமைங்கிற பேர்ல வந்து இ- இழப்பீடு கேட்கறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க எந்த அந்த மாதிரி எதுவுமே உரிமை நீங்க கோரலையே.
இல்லை
உங்க பட பாடல் உங்க பட பாடல்கள் மற்ற படங்கள்ல பா- பயன்படுத்தும்
இல்ல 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 அது
நீங்க அஹ், முன்னனுமதியோ இல்ல உரிமைகளோ கோர்றது எல்லாம் அந்த மாதிரி எதுவும் பண்றது இல்லைங்க.
பண்றது பண்றது அந்த உரிமை எது பண்ணாலும் அது எங்கேயோ போயிட்டு தான் முடியுது இல்லையா?
இல்ல, அதுக்கு என்ன காரணம் சார்?
அது கேட்டு என்ன பிரயோஜனம்?
அதுக்கு என்ன காரணம்? நீங்க எதுவும் அந்த மாதிரி உரிமை
நான் கேட்கல. அதாவது ஒரு உதாரணம் சொல்றீங்களா? இப்ப என் என்னுடைய பழைய பாடல் நைன்டி சாங் எல்லாம் இப்ப வந்துட்டு, இப்போ ஒரு படத்துல கரு கரு கருப்பாயின்னு ஒரு பாட்டு வந்தது இல்லையா? பயங்கர ஹிட் ஆயிடுச்சு அந்த பாட்டு. அது நான் நைன்டி டூல பண்ண மியூசிக். அது ஒரு நாள் ஒரு மாலுக்கு போயிருந்தேன். வாங்க ஏதோ பொருள் வாங்குறதுக்கு போகும்போது ஒரு அப்பா கூட ஒரு சின்ன பையன் வரான். இப்ப ரெண்டு பசங்க இருந்தாங்க, இந்த இருக்காங்களே இப்ப வந்து அந்த அப்பா சொல்றாரு, கரு கரு கருப்பாய் பாட்டு கேட்டல, இவர் தான் மியூசிக் அப்படின்னு கேட்க என்ன காட்டுறாரு.
போட்டிருக்காங்க.
அப்பா அப்படியான்னு இவன் கை கொடுக்குறான். தாத்தா அங்கிள் நானே தாத்தாடா என்ன கை கொடுத்தான். இப்போ இப்ப இருக்கிற இந்த பசங்களுக்கெல்லாம் தெரியுது இல்லையா அந்த பாட்டு நான் மியூசிக். அதனால அது
Okay sir, thank you, thank you,
கரெக்டுங்களா? எனக்கு பேர் சின்ன குழந்தைங்கெல்லாம் பார்ப்போம். தேங்க்யூமா.
thank you.